இப்போ நகரத்துக்கும் கிராமத்துக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ நகரத்தில் ஒரு கணவர் இல்லாமல் ஒரு சிங்கிள் மதராக இருக்கிறது ஒரு மாதிரியான ப்ராசஸ்னா, கிராமத்தில் அதில் வேறு சில சிக்கல்கள்லாம் கூட இருக்குது. அது அடிஷ்னலாக அது வேற மாதிரியும் இருக்கும். எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் உங்களுடைய கணவரை அவர் இருந்திருக்கணுமே இங்கே அப்படின்னு கிராம சூழலோட ஒட்டி எங்கெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம வீட்டுடைய ஆண் இருந்திருக்கணும் அப்படின்னு?
சார், நான் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேங்க சார். வீட்டு வீட்டுக்கு மளிகை ஜாமான் போடுவேன்.
ஆ
எல்லாருக்கிட்டையுமே ஒரு பதில் சொல்கிறதா இருக்கும். இப்போ இப்படி அம்மா வீட்டில் இருக்கேன், அப்பா வீட்டில் இருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லணும். ஏன் வந்துட்ட, ஏன் போயிட்ட அப்படின்னு நிறையா இடத்துல காரணம் சொல்லணும். நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன், பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன். ஆனால் வீட்டு வீட்டுக்கு பொருள் போடுறேன். ஒருவேளை எனக்கு அமைஞ்ச வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருந்திருந்தால் நான் வேறு வேலைக்கு போயிருப்பேன், இல்லை வீட்லேயே கூட இருந்திருப்பேன்.
கிராமத்தில் வந்து சில சடங் சடங்குகள் செய்வாங்க. அப்போ வந்து எங்கள் வீட்டுக்கே வரவங்க கூட என் அம்மா கிட்ட குங்குமம் கொடுப்பாங்க, அவங்கள கூப்பிடுவாங்க. நம்ம வந்து ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டுட்டு போவாங்க.
இது இப்போ நகரத்துல இந்த மாதிரியான பாரபட்சம் இருக்கா இல்ல கிராமங்கள்ல தான் இப்படி இருக்கா?
இருக்குங்க சார், இருக்குங்க சார்,
ஓகே, இருக்கு இருக்கு இருக்கு.
இங்கே இருக்கா?
இருக்குங்க சார்.
இறந்த ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வந்து என்னோட கலீக்கு அவங்களோட சிஸ்டருக்கோ ஏதோ மேரேஜ் அப்போ செக்ஷனில் எல்லாருக்குமே இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க, எனக்கு வரவே இல்லை. ஸோ அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நானே அதை ஃபீல் பண்ணல, because நான் இறந்த மூணாவது நாள் நான் ஆஃபீஸில் போய் உட்கார்றேன் என் குழந்தைங்களுக்காக. வாழ்ந்த வாழ்க்கையும் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையெல்லாம் இல்லை. பத்து வருஷம் வாழ்ந்ததே அடிதடி, பேச்சு, கேரக்டர் எல்லாமே எனக்கு செட் ஆகலை. ஸோ நான் அவ்வளோ தைரியமாக நான் போகிறேன், இன்விடேஷன் எனக்கு வரலன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
சுபகாரியங்கள்ல ஒதுக்கி வைக்கிறது நகரங்கள்ல இருக்கா?
இருக்குங்க சார். ஒரு சீமந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நலுங்கு வைக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க சார். நானும் என் பொண்ணும் ரொம்ப ஆசையாக போனோம். அப்போ அப்படி தயங்குறாங்க என்னை பார்த்துட்டு. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன்னா நம்ம கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் என் ஹஸ்பண்ட் நல்லா வச்சுருந்தாங்க, ஒரு குறை கிடையாது சார். குழந்தையும் நல்லபடியாக வளர்த்துட்ருக்கோம். சரி, நம்ம என்ன இது ஒரு ஃபேமிலி, அவர் இல்லை அவ்வளோதானே, அதை ஏன் ஒரு முத்திரை குத்தணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நானும் அப்படி லைனாக ஒவ்வொருத்தராக போடுறாங்க, வளையல் போடுறாங்க, சந்தனம் பூசுகிறாங்க. ஆனால் என்னை கண்டோடனே என்னை வா அப்படின்னு சொல்லவே இல்லை.
வீட்டுக்கார் இறந்துருவார் இல்லை சார், அதில் வந்து சடங்குலாம் செய்வாங்க. அப்போ வந்து எங்களையே கூப்பிடுவாங்க, நீங்கள் கொஞ்சம் வாங்க, அந்த கயிறை எடுக்கிறீங்களா வாங்க அப்படின்னு எங்களை கூப்பிடுவாங்க. அப்போ எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டுக்காரர் இருந்தால் நம்மளை இப்படிலாம் கூப்பிட மாட்டாங்கல்ல, அப் அந்த மாதிரி கூப்பிட்ருக்காங்க.
இது இப்ப- இப்ப நகர கிராமத்தை விட இங்க அதிகமா இருக்கும் போல இருக்கு இவங்க சொல்றத பாக்குறப்போ.
ஆமாம் சார், இருக்கு சார், இருக்கு,
ஆ
இருக்கு சார்.
இங்கேயும் இருக்கு.
இருக்குங்க சார், ரொம்பவே இருக்கு சார்.
ஆ
நாங்கள் வந்து அதை
நான் பார்த்த வரைக்கும்
வர
சார் ஃபங்க்ஷன்ஸ்க்கு கூப்பிடுவாங்க,
வெளிப்படையாக காமிச்சிக்க மாட்டோம்.
ஆ
எல்லாரும் நம்ம ஈக்குவலாக உட்காந்துட்டு இருப்போம். நம்மள அதை எல்லாருக்கும் மஞ்சள் குங்குமம் கொடுப்பாங்க. நம்ம கிட்ட கொடுக்கும்போது மற்றவங்க பக்கம் பின்னாடி இருந்து குரல் கொடுத்து கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும் முன்னாடியும். அது அப்புறம் ரொம்ப கிரேட் இன்சல்ட்டாக இருக்கும் சார் அந்த டைமில்.
நான் வெளியே நின்றுட்டு இருக்கேன்னா அவங்க எங்கேயாச்சும் காலையில் ஆஃபீஸ்க்கோ எங்கேயோ வெளியே போகும்போது சப்போஸ் என்னை பார்த்துட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு நான் வீட்டுக்குள்ளே போயிட்டேன்னா அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டிலேருந்து வெளியவே வருவாங்க சார்.
ஏ- இதெல்லாம் இதெல்லாம் சிட்டியில் நடக்குதா என்ன?
ஆமா சார், நடக்குது சார்.
ஆமாம் சார், சீரியஸா
சீரியஸ்லி? ஏன்னா
சீரியஸ்லி சார்.
சார்.
இதெல்லாம் சினிமால ஏதோ ஒரு சீனா வைக்கிறாங்கங்கிற மாதிரி தான் இருக்கு.
இல்ல சார்,
இல்லை சார், சீரியஸ்.
சிட்டி எவ்வளவு மாடர்னா மாறிடுச்சுங்கிற மாதிரி
நடக்குது சார்.
இதுக்கே நீங்க இப்படி கஷ்டப்படுறீங்களே சார். கோவிலுக்கு போறோம்ல சார், கோவிலுக்கு போய் வந்து சாமிக்கு பூஜை பண்ணிட்டு வந்து பிரசாதம் கொடுப்பார் பார்த்தீங்களா? அந்த டைம்ல என்ன சார் நடக்குது தெரியுங்களா? கணவர் கூட இருக்கிற மனைவிமார்கள்லாம் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு குங்குமம் கொடுக்குறாங்க சார். இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் போனாங்கன்னா அந்த விபூதியை வந்து நாங்களே தான் எடுத்துக்கணுமா, அவர் கூட கொடுக்க மாட்டாராம். அப்படின்னா வந்து அப்போ கோவிலில் இருக்கிற சாமி சொல்லுச்சுங்களா, சசிகலாவுக்கு வந்து விபூதி கொடுக்காத அவங்களே எடுத்துக்கிட்டோம், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு குங்குமம் கொடுன்னு சாமி எதனா சொல்லுச்சுங்களா?
பட் அவங்களுக்கு எப்படி தெரியும் நீங்கள் சிங்கிளா?
சார் நம்ம சரௌண்டிங்ஸில் இருக்கிற ஆ
நீங்கள் ரெகுலராக போகிறப்ப உங்களுக்கு கணவர் இல்லைன்னா அதை கையில் எடுத்து கொடுக்க மாட்டாங்களா?
கையில் கூட கொடுக்கறது இல்லை சார். அந்த அந்த அது எவ்வளோ ஒரு ஹர்ட்டாக இருக்குது தெரியுங்களா, பயங்கர ஹர்ட் ஆகும் சார் எங்களுக்கு அந்த டைமில். சார் நம்ம கோவிலுக்கு போகிறதே இது தேவையே இல்லைன்னு தான் நான் வந்து கோவில் போகிறன்ற விஷயத்தையே விட்டுட்டேன் சார் நான்.
வீடு பார்க்க போகும்போது ஃபேமிலியாக இல்லைன்னா கொடுக்க மாட்டேன் அப்படின்னாங்க. ஸோ பையனை கூட்டின்னு தான் நான் வீடெல்லாம் பார்க்க போகணும், அவனை தனியாக விட்டுட்டு போக முடியாது. அப்படி இருக்கும்போது பையனுக்கு முன்னாடியே கேட்பாங்க, ஹஸ்பண்ட் இல்லையா நான் எப்படி உங்களுக்கு வீடு கொடுக்குறது அப்படி. அப்போ எனக்கு ரொம்ப எம்பாரசிங்காக இருக்கும்.
ரெண்டு பொம்பளை பசங்களும் ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. அந்த பசங்களை கூட என்னால் முன்னாடி நின்று என்னால் பண்ண முடியாது சார். ஒதுங்கி தான் நான் நிற்கணும்.
பட் உங்கள் பிள்ளைக்கு பண்ணுறதுக்குமா?
நான் என்னோட பிள்ளைகளை போய்.
கிராமத்தில் வந்து ஃபினான்சியல் விஷயமா அவங்க கொஞ்சம் ரிச் ஃபேமிலியாக இருந்தால் அவங்கள அவங்கள வந்து எல்லாத்துக்குமே அலோவ் பண்ணுறாங்க. இதே அவங்க இருக்குங்க.
ஓ, இதில் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்கு. ஆ
அதே ஏழை பெண்களாக இருந்தால் அவங்கள கொஞ்சம் தள்ளி வைக்கிறதும் இருக்குங்க சார்.
ஆ.